வணக்கம். இன்றைய பதிவில் ஒரே ஒரு பயிற்சி, அந்த ஒரு பயிற்சியால் நம்முடைய மொத்த உடலுக்கும் உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் எப்படி வேலை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரே பயிற்சியில் எல்லா உறுப்புகளுக்கும் வேலை கொடுக்க முடியுமானா அது மாதிரி பலவிதமான பயிற்சிகள் நம்மக்கிட்ட இருக்குது. அதில் முதன்மையான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை நான் எளிமையான பயிற்சின்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம செய்யக்கூடிய விதத்தை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், எளிமைப்படுத்த போகிறோம். இதை நான் கொஞ்சம் எந்த அளவுக்கு எளிமைப்படுத்தி செஞ்சு காமிக்கணுமோ அந்த அளவுக்கு செஞ்சு காமிக்கிறேன். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ நீங்களும் அதை பார்த்து பொறுமையாக செய்யலாம். சப்போஸ் இதில் நான் செஞ்சு காமிக்கிற அளவுக்கு உங்களால் செய்ய முடியலன்னா உங்களுக்கு எப்படி வரும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள், நான் தெளிவாக சொல்லுவேன். அதை பார்த்து நீங்களும் உங்களுக்கு ஏற்றாறு போல் எளிமைப்படுத்தி செஞ்சுக்கலாம். இந்த பயிற்சியோட பெயர் பஸ்கி தண்ட். அதாவது பஸ்கி தண்டால், உட்காந்து அப்படி எந்திரிச்சு தண்டால் போடுவோம். இது நான் கொஞ்சம் வேகமான முறையில் செஞ்சு ஏற்கனவே ஒரு சின்ன பதிவாக ஒரு ஷார்ட்ஸில் நாம் கொடுத்துருக்கோம். அதை நம்ம இப்போ தெளிவாக எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு விளக்கப்படுத்தி காமிக்கிறோம். பார்த்து தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக நாம் இப்படி உட்காரும். எப்படி உட்காந்துருக்கோம்னு தெரியுதா? என்னுடைய கால் விரல்களை கொஞ்சம் மடக்கி, குதிகால்களை தூக்கி, முட்டியை மடக்கி நம்ம இப்படி உட்காந்துருக்கோம். புரியுதுங்களா? இந்த பயிற்சியை ஃபர்ஸ்ட் செய்யக்கூடிய விதத்தை செஞ்சு காமிச்சிடுறேன். அதற்கப்புறம் எப்படி எளிமையாக செய்யறதுங்கிறதையும் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, இங்கே இருக்கிறேன், இப்படி திரும்பிக்கிறேன் பாருங்க, இப்படி திரும்பி இருக்கிறேன். இதுதான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சியை நம்ம இப்போ எப்படா செய்ய போகிறோம், இது எப்படா அது இவ்வளோ கஷ்டமாக இருக்குமோ, இல்லை பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், நம்ம செஞ்சால் வருமா, இப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். எளிமையான முறையில் தெளிவாக ஃபர்ஸ்ட் நான் சொல்லிக் கொடுக்குறேன், பார்த்து நிதானமாக கவனிங்க. அதாவது முதலாவதாக இப்படி உட்காரணும். உட்காந்துறீங்களா? இப்படி உங்களால் வச்சு கையை வச்சு உட்கார முடியும்னா கையை இங்கே கீழே வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாராலையும் உட்கார முடியும். ஓரளவுக்கு இருக்கக்கூடிய எல்லா மக்களாலையும் இந்த அளவுக்கு உட்கார முடியும். பாருங்க நான் எப்படி உட்காந்துருக்கேன்னு தெரியுதா? எப்படி உட்காந்துருக்கேன்னு? ரைட். இப்போ நீங்கள் என்ன செய்யணும், இங்க இருந்து இந்த கையை கொஞ்சமாக இங்கே பாருங்க, அப்படி கொஞ்சம் அப்படி கீழே குனியணும். கீழே குனிஞ்சிட்டு அப்படி ஜம்ப். பாருங்க, இங்கே உட்காந்துருக்குறோம். இந்த கையை இங்கே இருக்குது, இந்த கையை இங்கே தலையில வச்சாச்சு. கொஞ்சமாக கீழே குனிஞ்சு ஒரு ஜம்ப் பண்ணுறீங்க. இப்போ சப்போஸ் இது எனக்கு வரல அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஒரு காலை எடுத்து வச்சுட்டு ரெண்டு காலை எடுத்து வச்சுட்டு முட்டியை வச்சு தரையில் அப்படி படுத்துக்கலாம். ஃபஸ்ட் என்ன பண்ணலாம், தரையில் படுத்துக்கலாம். படுத்துட்டு அப்படியே மேலே கொஞ்சம் வளையலாம். வளைஞ்சிட்டு திரும்ப இப்படி வந்துட்டு அப்படி வந்துடலாம். நான் எப்படி செஞ்சேன்னு புரியுதா? அதாவது இப்படி உட்கார்றது மட்டும்தான் உங்க வேலை. இதை நீங்க மாதிரி உட்காந்துட்டீங்கன்னா போதும். நீங்க என்ன பண்ணலாம், ஒரு காலை இப்படி எடுத்து வைங்க, அடுத்த காலை எடுத்து வைக்கும்போது இப்படி முட்டியை தரையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படி தரையில படுத்துக்கோங்க. படுத்துட்டு என்ன பண்ணுங்க, கொஞ்சமா வளைஞ்சிட்டு அப்புறம் அப்படி ஜம்ப் கூட பண்ணி வரலாம். இந்த பயிற்சியை நான் செஞ்ச விதத்திலேயே தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. முதலாவதா நான் செஞ்ச விதத்தை நான் உங்களுக்கு முதல்ல தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் இந்த எளிமையான முறையும் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இப்படி இருக்கிறோம், கொஞ்சம் கீழே குனிகிறோம். குனியும் போது என்ன செய்யணும், அப்படி ஜம்ப் பண்ணி அங்கே போயிடும். இதுல நிறைய பேர் நம்ம மிஸ்டேக் பண்ணுவாங்க. இங்க இருக்கோம்னா ஜம்ப் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி பண்ணுவாங்க. அப்புறம் இங்க இருந்து இங்க போவாங்க. இது கொஞ்சம் கஷ்டம். நீங்க இப்படி செஞ்சா கஷ்டமா தான் இருக்கும். அதனால என்ன செய்யுங்க, இங்க இருக்கிறோம், கையை தரையில வைக்கிறோம். ஜம்ப் பண்ணும்போது என்ன செய்யணும், அப்படி தரைக்கு போயிடணும். தரைக்கு போயிட்டு அப்படியே உடம்பு மேலே தூக்குறோம். தூக்கிட்டு திரும்ப அப்படி ஜம்ப் பண்ணி முன்னாடி வரும். புரியுதா? இன்னொரு டைம் செஞ்சு காமிக்கட்டுமா? இப்படி உக்காடுறோம், கையை தரையில வைக்கிறோம். ஜம்ப் பண்ணும்போது என்ன செய்யணும், டைரக்டா உடம்பு தரைக்கு போயிடணும். இங்க பாருங்க, அப்படி. இதுதான் நம்ம கத்துக்க வேண்டியது. இதை நீங்க என்ன செய்யணும், ஒரு பத்து முறை செஞ்சு பார்க்கணும். எப்படி நீங்க பாருங்க, ஒண்ணு தரையில படுத்துக்கலாம், தப்பே கிடையாது. திரும்ப எந்திரிச்சு அப்படி வரும். திரும்ப ஒண்ணு, திரும்ப எந்திரிச்சு இங்க வரும். இதை ஒரு பத்து முறை இருபது முறை டெய்லி செஞ்சு பாருங்க. இது வந்துருச்சா அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், அப்படி ஜம்ப் பண்ணி அப்படி வளையலாம். வளைஞ்சிட்டு இங்க வரோம். இப்போ என்ன செய்யறோம், கொஞ்சமா அப்படி எந்திரிக்கிறோம். இது இந்த பக்கம் போயிடும் பாருங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றோம், அப்படி எந்திரிச்சு அப்படி கீழே வரோம். அவ்வளவுதான். இங்க இருக்கிறோம், அப்படி எந்திரிச்சு அப்படி கீழே வரோம். வந்துட்டு என்ன பண்றோம், கை கீழே வைக்கிறோம். கை கீழே வச்சுட்டு ஜம்ப், நேரா தரைக்கு போயிடுறோம். அப்படி வளைஞ்சிட்டு திரும்ப இங்கே வந்துடுறோம். ரொம்ப எளிமையான முறையில் செய்யலாம். நீங்க கொஞ்சம் பயிற்சிகள் செஞ்சு உங்களுக்கு அனுபவம் இருந்தா மட்டும்தான் இந்த ஜம்ப் நம்ம கொடுக்க முடியும். சப்போஸ் என்னால் இது முடியாது, நான் வேற மாதிரி தான் செய்யணும், எனக்கு கஷ்டமா இருக்குன்னா கொஞ்சம் எளிமைப்படுத்துறேன், கவனிங்க. இப்படி உட்காடுறோம். உட்காந்துட்டு என்ன பண்ணலாம்னா, ஒரு கால் ஒன்று, அடுத்தது ரெண்டு, மூணு, நாலு, அப்புறம் அஞ்சு, ஆறு, ஏழு. புரியுதுங்களா அப்படின்னு நான் தலை செஞ்சு காமிக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. அவ்வளோதானே, சிம்பிள். புரியுதா எப்படின்னு? திரும்ப ஒரு டைம் அதையும் செஞ்சு காமிக்கிறேன், இதையும் செஞ்சு காமிக்கிறேன். இங்க இருக்கிறோம், அப்படி ஜம்ப் பண்ணி கீழே போனோம், வளைஞ்சோம், மேலே வந்தோம், அப்படி எந்திரிச்சு உக்காடுறோம். இதே ஈஸியான மெத்தட். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்படியும் வரலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படி வந்து அஞ்சு ஆறு இப்படியும் கால்களை வைக்கலாம். இதில் எது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ, ஈஸியாக இருக்கோ செஞ்சு பாருங்க. இப்போ இந்த பயிற்சியை பார்த்துருப்பீங்க, எப்படி செஞ்சு காமிச்சுன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். நான் கொஞ்சம் டக்கு டக்குன்னு வேகமாக போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அதை பொறுமையாக நிதானமாக பார்த்து என்ன பண்ணுங்கள், கற்றுக்கோங்க. இந்த பயிற்சியை குறிப்பாக முட்டி வலி, முதுகு வலி இருக்குன்னா நீங்கள் செஞ்சு பார்க்க வேணாம். நீங்கள் முட்டி வலி இருந்தாவே முதல்ல அந்த மாதிரி உட்காரவே முடியாது. இந்த பயிற்சி வந்து ஏற்கனவே நம்ம ஏதாவது ஒரு சில பயிற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம், உடல் சார்ந்த பயிற்சிகளை நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க, உடல் ஓரளவுக்கு கொஞ்சம் பலமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். இல்லை நான் இதுவரை எந்த ஒரு பயிற்சியுமே நான் செஞ்சதில்லை, இதுதான் எனக்கு முதல் அப்படிங்கும்போது இது எடுத்த உடனே செய்ய வேண்டாம். பொறுமையாக நீங்கள் நம்முடைய ஆரம்ப நிலை பயிற்சிகள், எளிமையான பயிற்சிகள்லாம் செஞ்சு பார்த்துட்டு அதற்கப்புறம் என்ன செய்யலாம், இதை நீங்கள் பயிற்சி பண்ணலாம். அப்போ தான் உங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும் உடம்புல. இல்லைன்னா நீங்கள் பாட்டுக்கு செஞ்சு ஏதாவது ஒரு வலியோ சங்கடமோ வந்துடக்கூடாது. அதனால் பொறுமையாக நிதானமாக பார்த்து தெளிவாக செய்யுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.